12 வருஷத்துக்கு ஒரு ஆட்டம் கும்பாபிஷேகம் கும்பிட்றது மாதிரி திண்டுக்கல் மாவட்டம் பாறைப்பட்டியில் 12 வருஷத்துக்கு ஒரு முறை சாமி கும்பிடு விழா 5 நாள் தொடர்ந்து நடந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. சாமி தெருவில் வர்றதுக்காக மக்கள் பூரா தெருவவே தண்ணி தெளித்து கழுவிட்டு ஒவ்வொரு தெரு நெட்டுக்கு கோலம் போட்டிருந்தாங்க.
எனக்கு கோலம்னா ரொம்ப பிடிக்கும்.
அந்த நைட்லேயும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
அதனால் ஒவ்வொரு கோலத்தையும் அழகாக.
பார்த்துட்டே போனேன். சாமி வர கொஞ்சம் லேட்டாகுன்னு சொன்னாங்க. அதனால் மெயின் ரோடு வரைக்கும் கோலத்தை எடுத்துகிட்டே போயிட்டுருந்தேன். ரயில் வண்டி மாதிரி நெட்டுக்கு கோலம் போட்டுகிட்டே இருந்தாங்க. அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு ஒவ்வொரு கோலங்களும் பார்க்குறதுக்கு. சாமி பக்கத்தில் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் வேகமாக கோலத்தை கவர் பண்ணிட்டேன். ரோட்டுக்கிட்ட வந்துருச்சு. கொட்டு சத்தம்லாம் கேட்குது. கொட்டுக்கு பயந்துட்டு நாயெல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்ருக்கு. நிறையா கூட்டம். உண்மையிலே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. 2 நாள் ஜாலியாக இருந்துச்சு எனக்கு. பசங்களாம் யூனிஃபார்ம் போட்டு ஒரே மாதிரி வந்திருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. வீடு ரோடு முழுசும் சீரியலு டியூப்லைட்டுன்னு கட்டியிருந்தாங்க. இருட்டாக இருக்குன்னு சொல்லி டைம் ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக வந்தாங்க. சிலையை கொண்டு வந்து சாமி சிலையை வீட்டு பக்கத்தில் வச்சு கண் திறந்து சாமி கும்பிட்டு அம்மனுக்கு பருப்பு சாதம் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு தூக்கிட்டு போனாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. செம்ம கூட்டம். நைட்டு 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்பையும் கூட்டம் குறையாமல் வீடு தவறாமல் எல்லோரும் வந்திருந்தாங்க. முன்னாடி ஒரு டைம் இந்த மாதிரி சாமி கும்பிட்றத பார்த்துருக்கேன். இது ரெண்டாவது டைம். அதனால் நைட்டெல்லாம் தூங்காமல் எல்லா விசேஷத்தையும் பார்க்கணும்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். பூசாரி தேங்காய் பழம்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட தயாராகிட்டார். ஒவ்வொரு வருஷமும் இவங்க வம்சத்தாளுகவே சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு கண் திறந்து சாப்பாடு ஊட்டி சாமிக்கான வேலையெல்லாம் இவங்க தான் பார்ப்பாங்க. மணிச்சத்தமும் கொட்டு சத்தமும் பயங்கரமாக இருந்துச்சு.
சாமி சிலை தூக்குறதுக்கு முன்னாடி பெட்டி வச்சு சாமி கும்பிட்டு பெட்டியத்தையும் ஃபஸ்ட்டு தூக்கிட்டு போய் சாமி கருவறைக்குள்ளே வைப்பாங்க. சாமியோட பொருட்கள்லாம் அந்த பெட்டிக்குள்ளே இருக்கும். பூசாரி சாமி கும்பிட்டு மொதல் பெட்டியை தூக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருந்தார். எல்லோரும் பயபக்தியோடு சாமி கும்பிட்டுட்ருந்தோம்.
கூட்டமாக இருந்ததுனால பக்கத்தில் போய் விபூதி எடுக்க முடியல. சொந்தக்காரவங்க வாங்கிட்டு வந்து பூசருக்கு கொடுத்தாங்க. சாமியோட பெட்டியை தூக்கி பூசாரிக்கு தலையில் வச்சு விட்டாங்க.
பத்திரமா கொண்டு போகணும். எல்லோரும் முன்னாடி போக பெட்டி தூக்குனவங்க பத்திரமா பின்னாடி வந்துகிட்டே இருந்தாங்க. எல்லாருமே கோயிலுக்கு போக ஆரம்பித்தாச்சு. நானும் கொஞ்சம் தூரம் போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து போகலான்னு ரிட்டன் வந்தாச்சு. ரோடவே பாதி அடைச்சி வச்சுருந்தாங்க. நைட்டு நேரன்றதுனால அதிகமாக பஸ்ஸு எதுவுமே வரல. இருந்தாலும் பாதி ரோட்டை அடைச்சி வச்சுட்டு பாதியில் தான் மக்கள் எல்லாம் போயிட்டுருந்தாங்க. ஒன்வே மாதிரி ஒரே ரூட்டில் பஸ்ஸு போக வரமா இருந்துச்சு.
கோயில்
கும்பிடுறதுல தான் ஊர் மக்களோட ஒற்றுமை தெரியும். வீடு தவறாமல் சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாம் ஒற்றுமையாக கோயிலுக்கு வர போகமா இருந்தாங்க. 12 வருஷத்துக்கு ஒரு தடவைனால ரொம்ப சந்தோஷமாக வெளியூர்லேருந்து எல்லா மக்களும் வந்திருந்தாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஏகப்பட்ட விருந்தாள் வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்படியே லைட் வெளிச்சமெல்லாம் பார்த்தா பகல் மாதிரி தெரிஞ்சிச்சு. வெடி போட்டாக, 2 கொட்டு விட்டுருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருக்குது. ஃபோட்டோகிராஃபர் மாதிரி நானும் பயங்கரமாக எடுத்துகிட்டு இருந்தேன். சங்கட்டமே படலை, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு ஆட்டா கும்பிட்றாங்க. மக்கள் எவ்வளோ ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. அதனால் எடுப்போம், பார்க்காதவங்க இதுலையாச்சும் பார்த்துக்கிட்டுன்னு சொல்லிதே எதையுமே மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே கவர் பண்ணி சாமி கொண்டு வந்து கோயிலில் வைக்கிறது வரைக்கும் எல்லாமே எடுத்துகிட்டே இருந்தேன். சாமியை கோயிலுக்குள்ளே வைக்கிறத பார்க்குறதுக்கு மக்கள் அவ்வளவு திரண்டு இருந்தாங்க. சாமி உள்ளே வைக்கிறத கண் கூட பார்க்கணுன்னு சொல்லி பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. நைட்டு 1 மணி டயம், அவ்வளோ கூட்டமாக இருக்குது. பஸ்ஸில் போகிறவங்க கூட பஸ்ஸை நுப்பாட்டி பார்த்துட்டு போனாங்க. அவ்வளவு மக்கள் வெள்ளம், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கூட்டத்துலேயும் ஒவ்வொருத்தரும் என்ன கலர் சேலை கட்டிருக்காங்கன்னு வேற பார்த்துட்டு இருந்தேன். பெரும்பாலும் கரை வச்ச சிலையில விட பூனஞ்சேலை தான் அழகழகாக இருக்குது. எனக்கு மஞ்சள் பச்சையும் ரொம்ப பிடிக்கும். கோயிலுக்கு போகணும்னா அந்த கலர் தான் கட்டுவேன். பெட்டி கோயில் பக்கத்தில் வந்துருச்சு. எல்லாம் தொட்டு தொட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. தள்ளிக்கிட்டே வந்தாங்க. நானும் ஒரு ஓரமாக நின்று முடிஞ்ச அளவுக்கு எட்டி எட்டி கவர் பண்ணேன். அவ்வளவுதான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு.
பெட்டியை கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அடுத்து சிலையை கவர் போட்டு மூடி குளத்துக்கு கொண்டு போனாங்க. குளத்துல போய் அம்மன் சிலையை குளிக்க வச்சு அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறந்தே சாமி கருவறைக்கு கொண்டு வருவாங்க. மக்கள் வெள்ளம் பூரா திரண்டு குளத்து பக்கம் போக ஆரம்பித்தாங்க. எனக்கு கொஞ்சம் கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பாதியிலே நின்றுக்கிட்டேன். ஒரு குழந்த சாமி வரும்போதெல்லாம் ஆடிட்டே வந்துச்சு. நைட்டு ஆரம்பித்த குழந்த சாமியை கோயிலில் வச்சு மாவிளக்கு முளைப்பாரி எடுக்கந்தட்டிக்கு ஆடிட்டே இருந்துச்சு. இன்னொரு சாமி கருப்பசாமி வேடமிட்டு நேர்த்திக்கடனை செலுத்தி அவரும் ஆக்ரோஷமாக இருந்தார்.
சாமி வேடம் போட்டவர்.
அந்த கருப்பசாமிக்கேவும் உரிமையானவராக அவ்வளோ பார்க்க பயங்கர பக்தியாக இருந்தார். சாமிக்கு முன்னாடி ரெண்டு தீபம் ஏற்றி தீப்பந்தம் ஏற்றி முன்னாடி நடந்து வந்துகிட்டே இருந்தாங்க. ரெண்டு குடை பிடிச்சிட்டு வருவாங்க. காலை நேரம் அந்த காற்று, மக்களை பார்க்குற சந்தோஷம் எல்லாமே மனசுக்கு இதமாக இருந்துச்சு. எல்லாம் போட்டு சாமி சிலையை தூக்கிட்டு வந்தாங்க. பூசாரிலேருந்து ஊர் மக்கள் எல்லாருமே ஒரு வாரத்துக்கு கடுமையாக விரதம் இருப்பாங்க. அதாவது சாட்டு தடைன்னு சொல்லுவாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சாட்டிட்டு கையில் கங்காணம் கட்டி அதை பத்திரமா பார்த்துக்கிடுவாங்க. முளைப்பாரி போட்டு அதையும் நல்லா வளர்ப்பாங்க. ஒரு வாரத்துக்கு வெளியில் போனால் எங்கேயும் சாப்பிட மாட்டாங்க. வீட்லேயும் சாம்பார் இந்த மாதிரி தவிர மற்ற மட்டன் ஐட்டம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அந்தளவுக்கு கடுமையாக விரதம் இருப்பாங்க. பசங்களெல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக வந்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஒரே யூனிஃபார்மாக இருக்கிறனால அந்த இருட்டில் கூட அந்த சட்டை கலர் நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு. வேறு வேறு கோயில் கும்பிடும்போது போய் பார்த்துருக்கேன், இந்த அளவு கூட்டம் இருக்காது. பெட்டி தூக்கும் போதெல்லாம் ஆம்பளையாள் மட்டும்தான் போவாங்க, பொம்பளையாள் அதிகமாக போக மாட்டாங்க. ஆனால் இந்த சாமி கும்பிடும்போது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே முழிச்சிருந்து சந்தோஷமாக சாமியை வரவேற்று கருவறைக்கு கொண்டு போனாங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு அவ்வளோ அருமையாக இருக்குது. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மக்கள் தூங்காமல் இருக்கிறதுக்காக கரகாட்டம்ன்ற டான்ஸ் ப்ரோக்ராம் இருந்துச்சு. அவங்களும் விடிய விடிய டான்ஸ் ஆடிட்டே இருந்தாங்க. அப்போத்தே மக்கள் இருந்து குழந்தை வரைக்கும் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் தூக்கம் வராமல் இருக்கும். மாவிளக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சாமியை வச்சுட்டு வந்தது கால் பாதம் மாதிரி மாவிளக்கு செஞ்சுருந்தாங்க. பார்க்கும்போது சாமியோட பாதத்தை பார்த்தது மாதிரி அவ்வளோ பயபக்தியோடு இருந்தோம். நிறையா மக்கள் வந்து குடத்தில் மாவிளக்கு வச்சு எடுத்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டெக்கரேஷன் இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது.
எங்கள் அண்ணன் பேத்திக்கு
தலையில் தான் எதுவும் வைக்க முடியாது, அதனால தட்டிலே ரெடி பண்ணியாச்சு. குடம் வச்சு பழக்கவே இல்லை. முன்னாடியெல்லாம் வெளியில் போய் தண்ணி எடுக்கும்போது ரெண்டு குடம் போட்டு நான்லாம் கையை விட்டு நடந்து வருவேன். இப்போத்தே வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்ததுனால அந்த வேலையும் நம்மளுக்கு ஈஸியாக குறைஞ்சிருச்சு. அடுத்து முளைப்பாரி மாவிளக்கு தூக்குனதுமே முளைப்பாரியும் இந்த ஊரில் தூக்கிட்டு போயிட்டாங்க. முளைப்பாரியை ஆள் வச்சு வளர்த்தாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அப்புறமே முளைப்பாரியை தூக்கணும்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டோம்.
வெளியில் வந்து முளைப்பாரியை வளர்த்தவங்க தூக்கி தலையில் வச்சாங்க. அவளுக்கு தலையில் வச்சே பழக்கம் இல்லாதனால தலை ஆடிக்கிட்டே இருந்துச்சு. பயங்கர பக்தியோடு இருந்தாங்க எல்லாருமே. ஏன்னா சாமி விஷயத்தில் நம்ம எதுவும் தப்பாக எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி கவனமாக ஒவ்வொரு வேலையும் உத்து உத்து பார்த்து செஞ்சாங்க. கம்பம் ஏரியா பக்கம்லாம் மொதல் மாவிளக்கு எடுப்போம், அதுக்கப்புறம் பொங்கல் வைப்போம், டிஃபன் ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்டு மதியம் மட்டன் எல்லாம் சமைச்சிட்டு அதுக்கப்புறந்தே முளைப்பாரியை சாயங்காலமாக தூக்கிட்டு போவோம். ஆனால் இந்த ஊரில் வந்து காலையிலே கிடா வெட்டுறதுக்கு முன்னாடியே முளைப்பாரியை தூக்கிட்டு போய் கோயிலில் வச்சுட்டு கும்மி அடிக்கணும்னு சொன்னதுனால காலையில் வெள்ளனாவே முளைப்பாரியை தூக்கியாச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக முளைப்பாரி வளர்த்துருந்தாங்க. அழகர், மீனாட்சி, விநாயகர், இந்த மாதிரி அம்மன் கரகம் மாதிரி போட்டு நிறைய வித்தியாச வித்தியாசமாக வளர்த்துருந்தாங்க. பார்க்குறதுக்கே தொட்டு தொட்டு சாமி கும்பிடணும் போல் இருந்துச்சு. அந்நேரமே நிறையா முளைப்பாரி எல்லாம் சாமி தூக்கிட்டு வரும்போது ஒரு சேலை, முளைப்பாரி தூக்கிட்டு வரும்போது ஒரு சேலைன்னு மாற்றி மாற்றி உடுத்திருந்தாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே. அடிக்கடி செம்பட்டி போகிறதுனால மற்ற சொந்தங்கள் எல்லாம் எப்போ வந்த என்ன செய்கிறேன்னு நல்லா விசாரித்தாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கோயிலை சுற்றி வந்து முளைப்பாரியை இறக்கி வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அண்ணன் பையன், மருமகன், பேத்தி 3 பேருமா சேர்ந்து முளைப்பாரியை தூக்கிட்டு வந்தாங்க. கோயிலை சுற்றி ஒவ்வொருத்தராக 10-20 முளைப்பாரின்னு தனித்தனியாக வச்சு அடையாளம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம்தான் வீட்டுக்கு வந்தோம். மாவிளக்கு எடுக்கும்போது சரி, முளைப்பாரி தூக்கும்போது சரி, நான் தான் கூடவே போனேன். எங்கள் அண்ணன் மகா வீட்டில் வேலையாக இருக்குன்னு வீட்டிலே இருந்துக்கிட்டா. கெஸ்ட்டு நிறையா வந்திருந்தனால அவங்களுக்கு டீ போட மற்ற வேலையெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லி இருந்துக்கிட்டா. நான் தான் காலையிலேருந்து நைட்லேருந்து எல்லா விசேஷத்துலேயும் கூடவே இருந்தேன். சாமியை கருவறைக்குள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி சக்தி கிடான்னு சொல்லி வெட்டிட்டு அப்புறந்தே சாமியை கருவறைக்குள்ளே வைப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு முளைப்பாரியும் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகாக இருக்குன்றது தெரியும். சாமி மாதிரி நிறைய எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக வச்சுருந்தாங்க. அடுத்து நம்ம ஏரியா பக்கமாக கோயில் கும்பிட்டா அவங்களவே கூப்பிட்டு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தேன். அன்னபூர்ணி சிலை மாதிரியே முளைப்பாரி வளர்த்துருந்தாங்க. கையில் வச்சுருக்க பாத்திரத்தில் கூட முளைப்பாரி வளர்ந்துருந்துச்சு. அந்த அளவுக்கு எல்லா முளைப்பாரியும் பசுமையும் அழகாக இருந்ததுனால அந்தந்த வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம சாமி கும்பிடல பயங்கரமாக பக்தியாக இருக்கும், அதனால தான் முளைப்பாரி நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் நம்பிக்கை. எல்லோரும் முளைப்பாரியை ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தனியாக அவங்க தேவைக்கேற்ப வச்சுக்கிட்டாங்க. முளைப்பாரி வந்ததும் கும்மி அடிக்கணும்னு சொல்லி எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடிதான் மக்கள் எல்லாம் கிடா வெட்டுறோம்னு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. விநாயகர் மாதிரி முளைப்பாரி போட்டது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. காதுக்கெல்லாம் வாழைப்பூ இலைய வச்சு காது மடல் மாதிரியே அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. தானாணி அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முளைப்பாரி வளர்க்குறது வந்து கூடையில் அடியில் வைக்கோல் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் எருவுக்களை பரப்பி அதுக்கு மேலே விதைகளை ஊற வச்ச விதைகளை கம்பு, மக்காச்சோளம், பயிர் வகைகள் எல்லாமே வைப்பாங்க. மேலே தூவி டெய்லியும் காலையிலையும் சாயங்காலம் 2 நேரம் தண்ணி தெளித்து ஒரு பாயை வச்சு சுற்றி பக்குவமாக வளர்க்கணும். அப்போத்தான் கலரும் மாறாமல் அப்படி இருக்கும். மற்றபடி நம்ம சாதாரணமாக வளர்த்தோம்னா கலர் மாறி பச்சை கலர் ஆகி போகும். இது வந்து கொஞ்சம் கலர் நல்லா இருக்குது பார்க்கவே. ஒவ்வொரு முளைப்பாரிகளும் நல்லா இருக்குது. வீடு தவறாமல் 2 3ன்னு நிறைய முளைப்பாரி போட்டிருந்தாங்க. மற்ற கிராமங்களில் கோயில் கும்பிடும்போது குளப்பம்பட்டியில் கோயில் கும்பிடுவாங்க. அப்போ முளைப்பாரி போட்டு வர்றவங்களுக்கு கிஃப்டாக தட்டு தூக்குன்னு 2-3 ஐட்டம் கொடுப்பாங்க. விளையாட்டு போட்டியெல்லாம் வச்சாங்க.
அடுத்து காலையில்
விடிஞ்சிருச்சு, 7 மணி ஆயிக்கு மேலே ஆயிடுச்சு. தீச்சட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலேருந்து சட்டியை பக்கத்தில் விலைக்கு வாங்கிட்டு குளம் இருக்குது, இந்த குளத்துல போய் குளிச்சுட்டு சட்டியை வளர்த்து கோயிலுக்கு எல்லோரும் கொண்டு வரணும். அந்த குளத்துல தண்ணி கம்மியாக இருந்ததுனால பக்கத்தில் ஒரு 4-5 டிராக்டரு தண்ணியோடு நிப்பாட்டி வச்சுட்டாங்க. டிராக்டரில் குளிக்கிறவங்க குளிச்சுக்கங்கன்னு தீச்சட்டி எடுக்கிறவங்க வரிசையாக போயிட்டு இருந்தாங்க.
மாலை டைம்ன்றதுனால வெயில் அதிகமாக இல்லை, லேசாக இருந்ததுனால எல்லாமே செருப்பே போடாமல் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சட்டி எடுக்கிறவங்க கூட எல்லோரும் வந்துட்டு இருந்தாங்க.
சொந்த பந்தங்கள்லாம் அவங்களுக்கு மாலை வாங்கி போட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அடுத்து ஆயிரங்கண் பானை எடுத்தாங்க. வீடு தவறாமல் எல்லோரும் நேர்த்திக்கடன் போட்டு தீச்சட்டி, ஆயிரங்கல் பானை, சேத்தாண்டி வேஷம்னு எல்லாம் போட்டு லைனாக போயிட்டுருந்தாங்க. அவங்க மாலையை சுமக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மாலையெல்லாம் 100 100 ரூபான்னு விற்றுட்ருந்தாங்க. சின்ன மாலையாக இருந்தாலும் பார்க்க நல்லா இருந்துச்சு. கொட்டுக்காரங்க 2 பேர் தான். மாற்றி மாற்றி வேகமாக இதை இங்கே ஒருத்தரை முடிச்சுட்டு இன்னொருத்தருக்காண்டி வேகமாக போய்க்கிட்டாங்க. பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டீயும் ஒரு பன்னும் சாப்பிட்டு பழையபடி எருக்க ஆரம்பித்தேன். அவள் எங்கள் அண்ணன் பொண்ணு வீட்டிலே இருந்ததுனால எந்த நிகழ்ச்சியும் பார்க்கல. அவள் தான் சொல்லியிருந்தா, எல்லாத்தையும் எடுத்துருமா, நான் ஃபோன்லையாச்சும் பார்த்துக்கிறேன், 2-3 நாள் தூக்கம் கெட்டதுனால எனக்கு உடம்பு டயர்டாக இருக்குன்னு சொன்னால், அதனால தான் வீடியோ எல்லாத்தையும் கவர் பண்ணிகிட்ருக்கேன். சட்டி ஆயிரங்கண் பானை எடுக்கிறவங்க மட்டும் தீச்சட்டி செலுத்திட்டு அதுக்கப்புறம் தான் கெடா வெட்டுவாங்க. அதனால் வெள்ளனை செலுத்திட்டு கெடா வெட்டினா தானே அதை வேலை பார்த்து வந்த உறவுகளுக்கு வந்து சமையல் பண்ணி போட முடியும்னு சொல்லி வந்தாங்க. இங்கே பாருங்கள், மாலையை சுமக்கவே முடியல, அவ்வளோ மாலை. இடையில பைக்கு வேறு ஊட ஊட வந்து பசங்களும் மாலையை போட்டு நடக்க மாட்டாப்புல கையை பிடிச்சி கூப்பிட்டுட்டே வந்துட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ மாலைன்னு சொல்லி சொந்த பந்தம் பூரா ஒருத்தர் விடாமல் எல்லாம் மாலை அவ்வளோ மாலை வாங்கி போட்டுடுறாங்க. அந்த ஊர் பழக்கம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பழக்க வழக்கங்கள் இருக்குது. மற்ற ஏரியாவிலலாம் இவ்வளோ மாலைகள்லாம் போட மாட்டாங்க. சும்மா 2-3 தாய்மாமன் வீட்டாளுக போடுவாங்க. இங்கே எல்லாருமே போட்டுக்கிறாங்க. திருவிழாவை நேரில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஒன்றே ஒன்று தான் வித்தியாசம். அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு ராட்டனங்கள் இருக்குது, இங்கே இல்லை. அது மட்டும்தான் வித்தியாசம். மற்றபடி எல்லாமே சிறப்பாக நடந்துச்சு. வீட்டில் ஒரு வேலையும் பார்க்காம கோயிலே இருந்துட்டேன். 12 வருஷத்துக்கு ஒருட்ட கும்பிட்றாங்களே, அதனால் எல்லாத்தையும் பார்க்கணும்ல. அதுக்காகத்தான் நான் வீட்டுக்கு போகாமல் கோயிலே ஒவ்வொருத்தரையும் கவனமாக பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். தீச்சட்டி எப்படி வளர்க்குறாங்கன்னா, குளத்துக்கரையில் போய் இப்படி வச்சுட்டு தவிடை கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே வேப்ப விறகை காய வச்சு வச்சுருப்பாங்க. அதை வச்சு சூடத்தை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாமி கும்பிட்டு பற்ற வச்சு தூக்கிட்டு வரும்போது அந்த வேப்பங்குச்சி விறகும் சூடம் நல்லெண்ணெய் ஊற்றி எல்லாம் சேர்ந்து எரியும் போது அந்த வாசனை வரும் பாருங்க. அது ஒரு மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். நம்மளுக்கே மேல் புல்லரிக்கும். அந்த அளவுக்கு அந்த வாசனையை நுகர்ந்து பார்த்தோம்னா அவ்வளவு பக்தியாக இருக்கும். குளத்துக்கரையிலேருந்து வரும்போது இடையில கொஞ்சம் பேர் வேண்டுதலுக்காக ட்ரம்மில் மஞ்சள் தண்ணி வேப்பந்தழை பூ போட்டு கலந்து வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சட்டி ஊற்றிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் பாக்கி விடாமல் 4-5 பேர் நின்று எல்லாத்துக்குமே ஊற்றிட்டு இருந்தாங்க. சாமி வந்து குளு குளுன்னு கோயிலுக்கு வரட்டும் அப்படின்னு காலு சுடாது, குளு குளுன்னு வருவாங்க. ட்ரம்மில் இருந்த மஞ்சள் தண்ணி தீர தீர ஓசை போட்டு நெப்பிக்கிட்டாங்க. எல்லாத்துக்குமே இடைவிடாமல் ஊற்றிட்டே தான் இருந்தாங்க. ஒருத்தர் பாக்கி இல்லை, எல்லாத்துக்குமே ஊற்றுனாங்க.
குளத்துக்கரை பக்கம் வந்தாச்சு. மாலை விற்கிறவங்க 100 100 ரூபான்னு மாலை விற்றுட்டு இருந்தாங்க. இந்த பாருங்கள், டிராக்டரில் தண்ணியோடு இருக்குது. தேவைப்படுறவங்க குளிக்கிறதுக்கு பிடிச்சிக்கலாம், அது இல்லாட்டி அதிலே கூட குளிச்சுக்கலாம். அந்தளவுக்கு பிளான் பண்ணி எல்லா வேலையும் பார்த்து வச்சுருந்தாங்க. குளத்துல தான் எல்லா வேலையும் சேத்தாண்டி வேஷம், சட்டி வளர்க்குறது எல்லாமே இங்கே தான் பார்க்குறாங்க. தண்ணி கம்மியாக இருக்கிறனால தான் டிராக்டர் நுப்பாட்டி வச்சுருந்தாங்க. காலை பொழுது கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அனுபவமானவங்க அந்த தீச்சட்டியை வளர்த்து பத்திரமா தூக்கி கையில் கொடுப்பாங்க. நம்ம கவனமாக கொண்டு வந்து சாமிக்கு அந்த நேர்த்திக்கடனை செலுத்தணும்.
சேத்தாண்டி வேஷம்னா அந்த குளத்துக்கரையில் இருக்கிற மண்ணெல்லாம் இல்லை அள்ளி மேலு காலில் பூசிட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் குளிச்சுட்டு சொந்த பந்தங்கள்லாம் தீச்சட்டி எடுக்கிறவங்களுக்கு சேத்தாண்டி ஆயிரங்கண் பானை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் புது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் புது ட்ரெஸ்ஸை பார்த்ததும். குழந்தைகள எவ்வளோ சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டே கிளம்புறாங்க. அடுத்து சாப்பாடு டயத்துக்கு வந்தாச்சு. நல்லா பசியாயிடுச்சு, வாங்க சாப்பிடுவோம். சாப்பிட வாங்கன்னு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டாங்க. எல்லா நிகழ்ச்சியும் பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட வந்தாச்சு. சிக்கன் கிரேவி, வேக வச்ச முட்டை, மட்டன் பிரியாணி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. வாசனை மூக்கை தூக்குது. தால்ச்சா, கத்திரிக்காய் பருப்பெல்லாம் போட்டு அருமையாக வச்சுருந்தாங்க. தால்ச்சா மட்டன் சுக்கா அதுவுமே நல்லா இருந்துச்சு. வெள்ளை சாதம் தனியாக வச்சுருந்தாங்க. தயிர் பச்சடி, ரசம், அப்புறம் பாயாசத்துக்கு என்னமோ கீரணின்னு சொன்னாங்க. இலையை போட்டாச்சு. சுட சுட பிரியாணி ஆவி பறக்க நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே வச்சுட்டாங்க. குடல் வேணான்னு சொல்லிட்டு என்னால் தூக்கம் கட்டனால சாப்பிட முடியாதுன்ட்டு திருப்தியாக வாங்கி சாப்பிட்டுட்டு ஊருக்கு பார்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃபைனலாக கீர்னி பாயாசத்தோட இந்த விழா இனிதே நிறைவு பெற்றது.
நம்ம சார்ஜ் ஏற்றுற மாதிரி இந்த மாதிரி ஃபங்க்ஷனு, கோயில் திருவிழா, விழாக்களுக்கு போய் மனசை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருப்பேன். நீங்கள் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இருங்க. ப்ரெஷரை கூட்டிக்கிறாதீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. குறைகள் நிறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் பாயசத்தை சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.
வாய் திறக்க முடியாத அளவுக்கு டேஸ்ட்டு. அதே திறக்காம சாப்பிட்டு
அடுத்த திருவிழா கொண்டாடு வர இதை பார்த்து பார்த்து எல்லோரும் சந்தோஷப்பட்டுக்குருவோம். இந்த சாமிகளை வேண்டி நம்ம குறை நிறைகளை சொல்லி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.